ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரியல, விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கௌசல்யா அதிகாரிக்கிட்ட வந்து பேசுகிறாரு நம்ம கார்த்தி. மேடம், எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, எனக்காக கொஞ்சம் உதவ முடியுமா? சொல்லுங்கள் கார்த்தி, நான் என்ன செய்யணும் உங்களுக்கு? கேட்க வேண்டியதான உரிமையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மேடம், உங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்குது, இருப்பினும் நான் கேட்டால் நீங்கள் உதவிங்கன்னு நம்பி தான் நான் கேட்குறேன், சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இங்கே நடக்கக்கூடிய சூழ்நிலையை பற்றி எல்லாத்தையும் கௌசல்யா அதிகாரிக்கிட்ட வந்து சொல்லி முடிச்சிடுறாரு நம்ம கார்த்தி. ஓ, இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கா? ஆமாம், அவங்கள சமாளிக்க முடியல, ஏதாவது இதை பற்றி ஒரு க்ளூ ஏதாவது இருந்தால் எனக்கு கொஞ்சம் தேடுறதுக்கு உதவியாக இருக்குங்கிற மாதிரி கௌசல்யா வந்து கேட்குறாங்க. உடனே நானும் விசாரித்தேன் மேடம், முதல்ல காளியம்மா எதுக்காக வாங்கினாங்க, ஏன் வாங்கினாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயே நேரடியாக களத்தில் வந்து இறங்கிட்டேன். அங்கே மொத்தம் காளியம்மா என்கிட்ட சொன்னபடி ரெண்டு இது வாங்கியிருக்கா. அதில் காளியம்மாவே ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட சொன்னா, அது எடுத்தாச்சு. இன்னொன்று எங்கே இருக்குன்னு தெரியல. ஓகே, அவர் ஏதாவது உண்மையை மறைக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சா? இல்லை, அவங்கக்கிட்ட வேறு எதுக்கோ ஒரு காரணத்துக்காக தான் தேவைன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவர் எந்த உண்மையும் மறைக்கிற மாதிரி தெரியல. இப்போதைக்கு ரெண்டு தான் வாங்கியிருக்காங்கங்கிற விஷயம் மட்டும் கன்ஃபார்ம். நான் எதுக்கும் காளியம்மா இன்னொரு இதை ஒளிச்சு வச்சுருந்தா என்ன பண்ணுறதுதான் நான் வந்து இது மாதிரிலாம் கேட்டு வந்தேன். சூப்பர் கார்த்தி, நான் இப்போ போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல, மேடம் நீங்கள் எங்கேயும் பெருசாலாம் தேட வேணாம், இப்போ சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்களே அங்கே மட்டும் பாருங்கள் மேடம், அது போதும் அப்படின்னு சொன்னோன்னே கௌசல்யா வந்து யோசிச்சுட்டே வந்து போகிறாங்க. சரி கார்த்தி, நீங்கள் உங்களால் முடிஞ்ச முயற்சியை வந்து கொடுங்க, என்னால் முடிஞ்ச முயற்சியை நான் வந்து கொடுக்குறேன். இன்னொன்று, இங்கே இருக்கிற எல்லாரையும் நான் வேணால் போக சொல்லிட்டா? மேடம் அப்படியெல்லாம் எதுவும் அவசரப்பட்டுறாதீங்க, அப்படியெல்லாம் எதுவும் செய்ய வேணாம், இது ரொம்ப வருஷம் கனவு மேடம், புரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க ஜெயிச்ச மாதிரி ஆகிடும். சரி கார்த்தி, என்னால் புரிஞ்சுக்க முடியுது, சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு கௌசல்யாவும் கார்த்தியும் கை கோர்த்து தேடுற மாதிரி சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். கார்த்திக்கு கண்டிப்பாக வந்து உதவி செஞ்சே ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சபையில் உட்கார்றாரு நம்ம ராஜராஜன். ராஜராஜன் பக்கத்தில் தான் மாலை இருக்குது. அந்த மாலையை வந்து போட்டுக்கணும், கொஞ்சம் நேரம் இருங்கன்னு சொல்லி சாமியார் வந்து ரெண்டு மூணு மந்திரம்லாம் சொல்கிறாங்க. பூஜையெல்லாம் பண்ணியாச்சா இந்த மாலைக்கு, இங்கே இருக்கிற ஜாமான் எல்லாத்துக்கும் பண்ணியாச்சு, அம்பாள் முன்னாடி வச்சதுக்கப்புறம் தான் இங்கே வந்து கொண்டு வந்தது. சூப்பர், அந்த சாமியோட ஆசீர்வாதம் இருக்குது. இன்றைக்கி என்னன்னு தெரில, எனக்குள்ள நிறையா பாசிட்டிவ் எனர்ஜி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சந்தோஷமாக சாமியார் வந்து சொல்கிறாங்க. ஆமாம் சாமி, எனக்கும் மன நிறைவாக சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து அந்த மாலையை வந்து க்ளோஸ்அப் வச்சு காட்டுறாங்க. உடனே நீங்களே வந்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, கடவுளே இந்த வாட்டி எந்த விதத்துலேயும் தடப்படாமல் நல்லபடியாக நீ நடத்தி வைப்பான்னு எனக்கு தெரியும், நீ வாக்கு கொடுத்துருக்கல்ல, என்னால் இதை ஆணித்தனமாக நம்ப முடியுதுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிட்டு மாலை எடுத்து அவர் வந்து போட்டுக்கிறாப்புல. நம்ம கௌசல்யா அதிகாரியும் தேடுறதுக்கு களத்தில் வந்து இறங்குறாங்க. ஒவ்வொரு இடத்துல மொத்தம் ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல ஓமம் வச்சு இது மாதிரி பூஜையெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி மந்திரம் சொல்ல சொல்ல எல்லாருக்குமே வந்து சமயம் வந்து மனசு ஃபுல்லாக வந்து நல்ல எண்ணங்களே வந்து வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, இங்கே என்ன இத்தனை ஓமம் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நம்ம எங்கே போய் தேடுறது அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி வந்து சொன்னாங்க, உங்களுக்கு ஓவராக கன்ஃபியூஸ் ஆகிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்கள் குடும்பம் எங்கே இருக்கோ அங்கே தான் நீங்கள் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே அவங்களும் யோசிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, எங்கே தேடியும் கிடைக்கிற மாதிரி தெரிலன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடி தேடி தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு தெரியல. ஒரு இடத்துல நிறையா பூவெல்லாம் வந்து குமிச்சு வச்சுருக்காங்க. இங்கே ஒரு நிமிஷம் தரீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப இது சாமிக்காக வாங்கி வச்சிருக்குது, ஒரு நிமிஷம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாங்குறாங்க. வாங்கிட்டு வெயிட் இருக்கான்னு பார்க்குறாங்க. வெயிட் எதுவும் இல்லை. உள்ளே அந்த பூக்குள்ளே வந்து கை வச்சு பார்க்குறாங்க. எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்துட்றாங்க. என்ன ஆச்சு? இல்லைங்க, கொஞ்சம் ப்ராப்பராக எதுவாக இருந்தாலும் பார்த்துட்டு தரேன்னு சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் அதிகாரிங்களா, உங்கள் கடமையை தானே நீங்கள் செய்கிறீங்க, சந்தோஷம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க நம்ம கௌசல்யா. ஒரு பக்கம் மந்திரம் சொல்ல சொல்ல பூஜை வந்து செமையாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ராஜராஜன், எல்லாருமே இங்கே இருக்கீங்களே, இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமா ரேவதி, எல்லாரும் மனசு தீர சந்தோஷமாக வந்து வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப, கடவுளே எப்படி இருந்தாலும் கார்த்தி ஒரு முடிவெடுத்துட்டா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ தான் எங்கள் அம்மாவுக்கு கோவம் வராத அளவுக்கு மாப்பிள்ளைய ஏற்றுக்கணும், நீ தான் ஆசீர்வாதம் பண்ணணும், எனக்கு அதை விட்டால் வேற கேட்கக்கூடிய கேள்வி வேற எதுவுமே இல்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து சாமிக்கு வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. கௌசல்யாவுக்கு திருப்பியும் கால் பண்ணுறாங்க. மேடம் நான் அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன், என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சா? நானும் எல்லா இடமும் பார்த்துட்டேன், அப்படி இருக்கும்போது எங்கே இருக்குன்னே என்னால் யூகிக்க முடியல. கோயில் ரொம்ப பெருசு இல்லைப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் நான் சொன்ன இடத்துலலாம் தேடினீங்களா? தேடினேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கார்த்தியும் வந்து அவங்க கூட வராங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம் கார்த்தி, நேரம் அவகாசம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, தெரியல வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. இதை நம்ம ரேவதி வந்து பார்க்குறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்திகிட்ட வந்து கேட்கும்போது, இப்போதைக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறீங்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மேடம், நீங்கள் என்ன ஏதுன்னு தகவல் வந்து சொல்லுங்கன்னு சொன்னோன்னே ரேவதி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சட்டுன்னு நம்ம கௌசல்யா அதிகாரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அச்சோ இப்போ என்ன பண்ண போகிறோம், எல்லார்ட்டையும் வந்து சொல்லிடலாமே அப்படின்னு ரேவதி சொல்கிறப்ப, இல்லை இல்லை அது மாதிரி பண்ணால் இங்கே இது எல்லாம் வந்து தடைன்னு சொல்லிட்டு இந்த வாட்டியும் எந்த விதத்திலையும் நிற்கக்கூடாதுன்னு கார்த்தி சவாலையும் ஜெயிக்கணும், அதே மாதிரி அந்த விஷயத்தையும் அதிரடியாக கண்டுபிடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இதெல்லாம் நடக்குமா, இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. நேரம் கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்போ எப்படி இதெல்லாம் சமாளிக்க போகிறோம்? வா ரேவதி, நீயும் வந்து தேடு, நம்ம மூணு பேர் இருக்கோம். இப்போ நான் மட்டும் இருந்தேன், மயில்வாகனம் இருந்தார், அதுக்கப்புறம் இவங்க வந்தாங்க என்னோடய ஃப்ரெண்டு கௌசல்யா மேடம், அடுத்தது நீ, நம்ம நாலு பேர் இருக்கோம்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். காளியம்மாவை காட்டுறாங்க. ஏண்டா இப்போ கார்த்தி என்னடா பண்ணிகிட்டு இருப்பாரு, உண்மையை சொல்லலாமா இல்லை வேணாமா, நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா இல்லை முடியாதான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாப்புல. அதுதான் நடக்க போகுது சித்தி, நீங்கள் எதுவும் பாட்டம் வாங்காதீங்க, நமக்கு எதுக்குடா பாட்டம், இப்போ கார்த்தியை தான் பாட்டமாக இருப்பாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி காளியம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அவங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியாமல் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்திக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. ஆமாம் மேடம், நானும் ஃபுல்லாக வந்து பார்த்தாச்சு, எந்த இடத்துல இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன்பா மாலை வந்து எடுத்துகிட்டு போப்பா, சாமிக்கு மாலையெல்லாம் வந்து நிறையா சாத்த வேண்டியிருக்குன்னு அந்த இடத்துல யதார்த்தமாக ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க. இதை கார்த்தியும் கௌசல்யாவும் வந்து கேட்குறாங்க. ரேவதியும் நம்ம எல்லா இடத்தையும் பார்த்தோம், அங்கே ஏன் பார்க்கலங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.